என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகளை கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க. தொடர்ந்து இங்கே கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். எல்லாருக்கும் பாபாவோட ஆசீர்வாதம் கிடைச்சி எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்பா கிட்ட வேண்டிக்கலாம் சாய்ராம். இந்த ப இதை இப்போ பேசுகிற பதிவை நான் பேசக்கூடாதுன்னு தான் நினைப்பேன் எப்பயுமே. ஏன்னா நம்ம பாபாவை பற்றி மட்டும் தான் பேசுவோம். பாபா சச்சரிதம், பாபாவோட லீலைகள், பாபாவை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம். ஆனால் இந்த ஒரு பதிவு பேச வேண்டிய சூழ்நிலை எனக்கு வந்திருக்கு. ஏன்னா நிறைய பேர் நேற்று ஃபோன் பண்ணி சாயனா நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீங்கன்னு கிட்டத்தட்ட எனக்கு நேற்று முப்பது நாற்பது பேருக்கு மேலே சாய் சகோதரர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அது என்ன பதிவுனா, bala ஒருத்தர் உதவி செஞ்சுன்னு இருக்கார் தம்பி. ஏன்னா என்னோட வயசு கம்மியாக தான் இருக்கும். அந்த bala தம்பி ஒருத்தர் உதவி செய்கிறாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் அவரை பற்றி தான் நிறைய பேசுகிறாங்க. நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீங்க? நான் எந்த கருத்து யாரை பற்றியும் சொல்லக்கூடாது, சொல்லவும் மாட்டேன். ஆனாலும் இப்படி உதவி செய்யும் போது சில பிரச்சனைகள் கண்டிப்பாக வரதான் செய்யும். நாம் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சால் கண்டிப்பாக நமக்கு பிரச்சனைகள் வரதான் செய்யும். அந்த பிரச்சனைகள்லாம் எதிர்கொண்டு நாம் அதில் ஜெயிக்கணும் சாய்ராம். அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா மற்றவங்களுக்கு உதவி பண்ணும்போது உதவி பண்ணாதவங்க சில பேர் இந்த மாதிரி சில பிரச்சனைகளை எழுப்பி இல்லாததான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அதனால் சோர்ந்து உக்காந்துடக்கூடாது. நாம் அதுலேருந்து முன்னேறி போக வேண்டும். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொன்னேன். அந்த bala மாதிரி பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் நாம் ஒரு உதவி பண்ணோன்னா அதை வீடியோ எடுத்து போகிறது பெரிய தப்பு முதல்ல உண்மையிலேயே. ஏன்னா வீடியோ எடுத்து போடும்போது அது ட்ரெண்டிங் ஆகும். ட்ரெண்டிங் ஆகும்போது எல்லாருக்கும் ஒரு என்னது, அது எல்லாரும் பார்க்க ஆரம்பிக்கும் போது நல்லவனும் பார்ப்பான், கெட்டவனும் பார்ப்பான். நல்லவங்க கண்ணுக்கு அது நல்லதாக தெரியும், கெட்டவங்க கண்ணுக்கு அது கெட்டதாக தெரியும். எனவே நம்ம கொடுக்கறது வலது கையால் கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, அப்படிதான் நம்ம பண்ணணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய துவாரகமாயில அன்னதானம் பண்ணுறோம். அதேமாரி இன்னொன்று பிரகா ஃபவுண்டேஷன் ஒன்று வச்சுருப்போம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது செய்கிற வேலை யாருக்கும் தெரியாது. அதை நான் வெளியே தெரியப்படுத்தவும் மாட்டேன். காரணம் என்னன்னா அது என்னுடைய ஆத்ம திருப்திக்காக பண்ணுறது. அது இன்னும் நிறைய பேருக்கு உதவி செஞ்சுன்னு தான் இருக்கிறேன். அந்த உதவி யாருக்கு செய்யறதுன்னு கூட மற்றவங்களுக்கு தெரியாதபடி இருக்கும். காரணம் என்னன்னா அது என்னுடைய ஆத்ம திருப்திக்கு, என் மனசு திருப்திக்காக அதை செய்யறது. அதேமாரி அதை எடுத்து வீடியோ போடணும். அதேமாதிரி ஒருத்தருக்கே என்னால் உதவி செய்ய முடியாது. ஏன்னா ஒருத்தர் வந்து என்னை கேட்குறாரு, சாயனா எனக்கு வந்து ஒரு பையனுக்கு ஃபீஸ் கட்டணும் ஒன்றரை லட்ச ரூபா ஆகுதுன்னா ஒன்றரை லட்சம் நான் தர மாட்டேன், யாருக்குமே தர முடியாது. அப்படி என்கிட்ட பணம் இருந்ததுன்னா அதை பத்து பேர் இல்லை பாஞ்சு பேர் பத்தாயிரம் பத்தாயிரம் எல்லாருக்கும் பகிர்ந்து தான் கொடுக்கணும். ஒரு தனிப்பட்ட நபருக்காக நம்ம பண்ண ஆரம்பிச்சோன்னு வச்சுங்களேன், தமிழ்நாட்டில் இல்லை இந்த உலகம் ஃபுல்லாகவே அது மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. எல்லாருக்கும் போய் நம்மளால உதவி பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு தனிப்பட்டவருக்கு பண்ணுறத விட ஒரு பள்ளிக்கோ அல்லது ஒரு குழந்தைகள் காப்பத்துக்கோ இல்லை அரசாங்க பள்ளிக்கு, அரசாங்க பள்ளி இன்னைக்கு நிறைய இடத்துல நிறைய சிக்கல்ல இருக்கும். நாம போய் அவங்களுக்கு ஒரு உதவி பண்றது.
அப்படி பொத்த பொதுவாக பண்ணும்போது அதனால பலனடைகிறவங்க நிறைய பேர். இப்போ அரசாங்க பள்ளியில் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, சில இடத்துல தண்ணி இருக்காது, அந்த வாட்டர் பியூரிஃபை வாங்கி தரலாம், குடிக்கிற தண்ணி வைக்கிறதுக்கான ஒரு வசதி. அது குழந்தைங்க எல்லாரும் குடிப்பாங்க, அது எல்லாருக்குமா பொதுவாயிடும். அப்படி தனிப்பட்ட நபர்களுக்கு இப்போ bala பண்ண பெரிய தப்பு என்னன்னா, ஒருத்தர் பைக் இல்லை பைக் வாங்கி கொடுத்தாரு, அது ட்ரெண்டிங்காக பேசுகிறாங்க. அது உண்மை தப்பு தான். பைக்குன்றது ஒரு கனவு, எல்லாருக்கும் வாங்கி கொடுக்க முடியுமா நம்மளால? பைக் இல்லைனாலும் வாழ முடியும், பைக் இல்லைனாலும் ஒரு மனுஷனால வாழ முடியும். ஆனால் ஒவ்வொருத்தர் ஆசையை நான் போய் நிறைவேற்ற முடியுமா? அப்படி நிறைவேற்ற முடியாது. bala ஏன் இதை போய் மாட்டிக்கிறாருன்னா, அவர் பண்ண விஷயம் என்னன்னா, எல்லாத்துலேயும் பண்றதுக்கு முன்னாடி ஒரு கேமரா வச்சு பண்ணிட்டாரு. கேமரா வச்சு பண்ணவே கூடாது. அது தன்னை விளம்பரப்படுத்துறதுக்காக ஆயிடும்னு நினைப்பாங்க. தன்னை விளம்பரப்படுத்தும் போது இந்த மாதிரி எதிர்வினைகள் வரதான் செய்யும். அதே மாதிரி நாம் சம்பாதிக்கிறது அளவுக்கு அதிகமாக பண்ணாலும் பெரிய தவறு. அதுக்கான வரவு செலவு நம்ம கரெக்டாக இருக்கணும். யார் கேட்டாலும் எடுத்து காட்ட வேண்டியதுதான். எனக்கு இவ்வளோ வரவு வந்து இவ்வளோ செலவு பண்ணேன், யாரெல்லாம் வாங்கி முடிப்பாங்கல்ல. இப்போ சூர்யா நடத்துகிற அகரம் ஃபவுண்டேஷனை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா அவர் அந்த விளம்பரம் பண்ண மாட்டார் சூர்யா பார்த்தீங்கன்னா. ஆனால் அதுலேருந்து படிச்சு போகிறவங்க நிறைய பேர், அவங்களே சொன்னாதான் உண்டு. அதுக்கான வரவு செலவு எல்லாம் கரெக்டாக இருக்கும். என்ன எங்கேருந்து பணம் யாரு கொடுக்குறாங்க, அதுக்கான செலவு எவ்வளோ, யாருக்கு நம்ம செலவு பண்ணுறோம், அந்த அளவுக்காக அவங்க வரவு செலவு கரெக்டாக வச்சுருப்பாங்க. அவங்க மேலே யாரும் குற்றம் சொல்ல முடியாது, சொல்லவும் முடியாது. நான் bala விஷயத்துல அப்படி இல்லை, நான் சம்பாதிக்கிற பணத்துல தான் நான் செலவு பண்ணுறேன்னும் போது தான் பெரிய சிக்கலே வருது. என்ன சம்பாதிக்கிறாரு இவர், இவ்வளோ லட்சக்கணக்கில் செலவு பண்றாரு, இவருக்கு அவ்வளோ பணம் வருதா, இவர் வருமான வரி கட்டி இருக்கிறாரா? ஏன்னா இன்னைக்கு சாதாரண ஒரு ஆள் செலவு பண்ணா கூட வருமான வரி கட்ட வேண்டியதாக இருக்கும். அதுக்கான கணக்கெல்லாம் நம்ம கரெக்டாக வச்சிருந்தா யாருக்கும் பயப்பட வேண்டாம், நம்மளுடைய உதவி பண்ணலாம். என்னன்னா இப்படி உதவி பண்றவங்களுக்கு சிலர் உபத்திரங்கள் கொடுப்பாங்க தான், அதனால சோர்ந்து உட்காரக்கூடாது. நாம் வரவு செலவு கணக்கு கரெக்டாக வச்சிருந்தா போதும், நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா போகலாம், யாருக்கும் பயப்பட வேண்டாம். எனக்கும் அந்த சில சிக்கல்கள் வந்ததான் செய்யுது. அதனால தான் நம்ம பிரகா ஃபவுண்டேஷன் ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்று ஆரம்பிச்சு அதன் மூலியமா பண்ணும்போது நமக்கு ஒரு மனத்தெளிவு இருக்கு, வரவு செலவு கணக்கு கரெக்டா இருக்கு. எல்லாம் அக்கௌண்ட்டை தட்டினா வந்துட போகுது, அக்கௌண்ட்டை தட்டினா எல்லாருக்கும் வந்துட போகுது. அதுக்கான வரி எல்லாமே நம்ம கரெக்டாக கட்டின்னு வந்தால் எந்த பிரச்சனையுமே இருக்காது. எனவே bala விஷயத்துல அவரு இனி வருகின்ற காலத்துல சரியான வரவு செலவு கணக்கு வச்சுக்கின்னு யார் என்ன பணம் கொடுக்குறாங்க, இல்லை சொந்த பணமா இருந்தாலும் எவ்வளவு சம்பாதிக்கிறாரு, எவ்வளவு கொடுக்குறாரு, இப்படி லீகலா பண்ணா யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. அதுதான் உண்மையும் கூட. அஹ் நன்மைகள் செய்யும் போது இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரும். அதையெல்லாம் தாண்டி ஒரு மனுஷன் வாழ்ந்துதான் ஆகணும். ஏன்னா ஐயோ இவ்வளவு பெரிய பிரச்சனை வருதுன்னு சொல்லி நான் நான் சந்திக்காத பிரச்சனையே இல்லை, எனக்கே எவ்வளவு பிரச்சனை, சாதாரண சும்மா நம்ம பண்றதுக்கே அவ்வளவு பிரச்சனைகள் வந்தது. அது எல்லாமே அப்பா நம்மளை காப்பாத்தி கொடுத்தாரு. ஏன்னா நம்ம கிட்ட நேர்மை இருக்கணும் எப்பவுமே. நேர்மை இருந்தா போதும் சாய்ராம், யாருக்கும் பயப்பட வேண்டாம். உண்மையிலேயே நம்ம நேர்மையாக இருந்தால் யாருக்கும் எதுக்காக பயப்பட வேண்டாம். தைரியம் பார்த்துக்கலாம், என்ன பண்ண போறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. யாராவது உதவி செய்ய, அவங்க பேசுறவங்க யாரும் உதவி செய்ய மாட்டாங்க, அதுக்கான முயற்சியும் எடுக்க மாட்டாங்க. அப்பா நமக்கு ஒரு விஷயத்த சொன்னார்னா அது நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறாருன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்காக தேர்ந்தெடுத்திருப்பார். எனவே bala தம்பி இனி வருங்காலங்களில் வரவு செலவு கணக்கெல்லாம் கரெக்டாக வச்சிருந்து என்ன பண்றாரு ஏது பண்றாரு சரியா போன போக்கில் தெளிச்சிட்டு போகக்கூடாது, போகிற போக்கில் நம்ம இற விரைச்சிட்டு போகக்கூடாது. நாம ஒரு பயிர் வைக்கிறோன்னா அதனால பலன் அடையணும், அப்படிதான் நாம உதவியே செய்யணும். உண்மையா அதுதான் உண்மை. அவருக்கு அந்த அனுபவம் இருக்கா என்னன்னு தெரியல. இல்லை ஏன்னா வெளிநாட்டுலேருந்து பணம் வருது அப்படிலாம் வெளிநாட்டுலேருந்துலாம் பணம்லாம் வர முடியாது. வெளிநாட்டுலேருந்து கண்டிப்பாக பணம்லாம் வராது. நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. ஏன்னா அதெல்லாம் பெரிய சிக்கல், முன்ன மாதிரிலாம் இல்லை. எனவே அப்பாவோட ஆசீர்வாதம் அவருக்கு கிடைச்சி தொடர்ந்து அவர் நல்ல விஷயங்களை செய்யணும். ஆனால் சரியான கணக்கு வழக்கு வச்சு யார் கேட்டாலும் எடுத்து காட்டுற அளவுக்கு அவர் செஞ்சார்னா அவருடைய பங்கு மிகப்பெரிய பங்காக இருக்கும் என்று என்னுடைய தாழ்மையான கணக்கு. நிறைய பேர் கேட்டீங்க, இதுதான் என்னுடைய பதில். சாய்ராம். ஓம் சாய்.